முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின்சார கட்டண குறைப்பிற்கு அனுமதி, நாளை முதல் அமுல்படுத்த அறிவுறுத்தல். ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரிய இரண்டாவது மனுவும் நிராகரிப்பு. திருகோணமலையில் கொடூரம், வர்த்தகர் ஒருவர் வாகனத்தில் வைத்து எரித்து கொலை. வைத்தியர் அர்ஜுனாவின் விஜயத்தால் ஏற்பட்ட பதற்றம், இயல்பு நிலைக்கு திரும்பியது சாவகச்சேரி வைத்தியசாலை. மிகிந்தலை வைத்தியசாலையில் மருந்தை உட்கொண்ட பதினோரு சிறுவர்களுக்கு ஒவ்வாமை. காசாவில் சடுதியாக அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, போர் நிறுத்த பேச்சுவார்த்தை தொடரும் என்கிறது ஹமாஸ்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
நாளை முதல் அமுலாகும் வகையில் மொத்த மின் கட்டணத்தை இருபத்தி இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தினால் குறைப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளது. புதிய மின் கட்டண திருத்தத்தை நாளை முதல் அமுல்படுத்துமாறு இலங்கை மின்சார சபைக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் தலைவர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
මෙම විදුලි බිල් බිල්පත් අඩු කිරීම සියයට විසි දෙකයි දශම පහක් වීමේදී එක යුනිට් එකකට අඩුවීම අඩුවීමේදී අවසාන අගය ආසන්නව රුපියල් තිහක් විතර වෙනවා. එතකොට මෙම දේවල් පාරිභෝගිකයන් කොටස් විදිහට තියෙනවා. ගෘහ ගෘහ විද්‍යුත් පාරිභෝගිකයන්, එතකොට ආගමික ස්ථාන, ඊට පස්සේ කර්මාන්ත ශාලා, හෝටල් සහ ජෙනරල් පර්පස්. මේ මේ කාරණාවලට තමා ඒක බෙදෙන්නේ.
முன்னதாக மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை அண்மையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பியிருந்தது. இதற்கமைய பூஜ்ஜியம் முதல் முப்பது வரையான மின் அலகு ஒன்றின் கட்டணம் இரண்டு ரூபாவினாலும் முப்பத்தி ஒன்று முதல் அறுபது வரையான அலகு ஒன்றின் கட்டணம் பதினொன்று ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. அறுபத்தி ஒன்று முதல் தொன்னூறு வரையான அலகு ஒன்றின் கட்டணம் பன்னிரண்டு ரூபாவினாலும் தொன்னூற்றி ஒன்று முதல் நூற்றி இருபது வரையிலான அலகு ஒன்றின் கட்டணம் இருபது ரூபாவினாலும் நூற்றி இருபத்தி ஒன்று முதல் நூற்று எண்பது வரையிலான அலகு ஒன்றின் கட்டணம் எட்டு ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி வீட்டு பாவனை மின் கட்டணம் இருபத்தேழு சதவீதத்தினாலும் மதஸ்தலங்களுக்கான மின் கட்டணம் முப்பது சதவீதத்தினாலும் விருந்தகங்கள் மற்றும் கைத்தொழில்துறைக்கான கட்டணம் இருபத்தைந்து சதவீதத்தினாலும் குறைவடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரி சட்டத்தரணி அருண லக்ஸரி உனவட்டுன தாக்கல் செய்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. பிரதம நீதியரசர் தலைமையிலான மூவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயத்தின் முன்னிலையில் குறித்த மனு இன்று பரிசீலனைக்கு அளிக்கப்பட்டது. மனுதாரர் தமது மனுவில் அரசியலமைப்பின் பத்தொன்பதாவது திருத்தச் சட்டம் பொதுஜன வாக்கெடுப்பின் மூலம் முறையாக அங்கீகரிக்கப்படும் வரை ஜனாதிபதி தேர்தலை தடுக்க கோரியிருந்தார். எவ்வாறாயினும் குறித்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாது நிராகரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் வழக்கு செலவு கட்டணமாக ஐந்து லட்சம் ரூபாவை எதிர்வரும் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் செலுத்த வேண்டும் என மனுதாரருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக பத்தொன்பதாம் திருத்தச் சட்டம் தொடர்பில் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள அடிப்படை உரிமை மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்தும் காலத்தில் தாக்கம் செலுத்தாது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையின் முன்னணி தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகளில் ஒன்றான ஃபெஃப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த ஃபெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராய்ச்சி,
ජනාධිපතිවරණය පැවැත්වීම පිළිබඳව තවත් අභියෝගයක් අධිකරණය ඉදිරියේ අද මතු කරලා තිබෙනවා. මේ නඩුකරය බරපතල සැලකිල්ලක් දක්විය යුතු කාරණයක් හැටියට අපි දකින්නේ නැහැ. ඊට අදාළ තීන්දුව කීපයක්ම මේ වෙනකොට ශ්‍රේෂ්ඨාධිකරණය ලබා දීලා තිබෙනවා.
பத்தொன்பதாம் திருத்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்வரும் காலங்களில் நடத்தப்படும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதன் மூலம் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்குமாறு கோரி உச்சநீதிமன்றில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த மனு ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதனை காலம் தாழ்த்தப்படுவதற்கு ஏதுவாகாது. இந்த மனுவினூடாக பத்தொன்பதாம் திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படாது. அத்தோடு ஜனநாயகம் குறித்த மக்களின் நம்பிக்கையை சிதைப்பதற்கு எவருக்கும் இடமளிக்கப்படக்கூடாது. ஜனநாயகம் குறித்து மக்கள் மத்தியில் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்க முயற்சிக்கும் நபர்கள் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு கவனம் செலுத்த வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
திருகோணமலை மொரவெவ போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட காட்டுப்பகுதியில் நபர் ஒருவர் வாகனத்துடன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக மொரவெவ போலீசார் தெரிவிக்கின்றனர். உப்புவெளி போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட அலஸ்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்டு வரும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய ஆண் ஒருவரை எரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் இறுதியாக மொரவெவ பகுதிக்கு வந்ததாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனம் கடந்த பனிரெண்டாம் திகதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணியளவில் welcome விகாரை பகுதியை கடந்து பயணித்துள்ளதை அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காணொலி மூலம் கண்டறிந்துள்ளனர். அதன் பின்னர் குறித்த வாகனம் மொரவெவ பகுதிக்கு வராத நிலையில் இடைப்பட்ட காட்டுப்பகுதியில் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்தனர்.
இதன்போதே பன்மதவாச்சி காட்டு பகுதியில் அவர் பயணித்ததாக கூறப்படும் வாகனத்துடன் எரிக்கப்பட்ட நிலையில் அவருடைய சடலம் போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தனிப்பட்ட காரணத்திற்காக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் இரு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயிரிழந்தவரின் உறவினர்கள் உட்பட பலரிடம் போலீசாரினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மொரட்டுவை லக்ஷபதி ரதுகுருச பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இன்று அதிகாலை நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பொடி ஐயா என்று அழைக்கப்படும் நாற்பத்தொரு வயதான ஹரேந்திரகுமார என்பவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இக்கொலை சம்பவம் தொடர்பில் மொரட்டுவ போலீஸ் நிலைய போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கொலைக்கான காரணம் இதுவரை வெளியாகவில்லை என்பதுடன் மொரட்டுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தேங்காய் உரிக்கும் கருவியால் நபர் ஒருவரை குத்தி கொலை செய்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். ரத்கம ரணபனாதேனிய பிரதேசத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ரத்கம கனேகுட வலகுட பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். தடல்லகே விமலசேன பிரதேசத்தை சேர்ந்த நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். குறித்த கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர் ரத்கம ரணபனதெனிய பிரதேசத்தில் இரண்டு ஏக்கர் தென்னங்காணியின் உரிமையாளராவார். இந்நிலையில் உயிரிழந்தவருக்கு சொந்தமான தென்னை காணியில் சந்தேக நபர் பத்து தேங்காய்களை பறித்து விற்பனை செய்ததாகவும் அது தொடர்பில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் முற்றியதில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் ரத்கம போலீசார் தெரிவிக்கின்றனர். நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் இருந்த வழக்கு தொடர்பில் குற்றஞ்சாட்டப்பட்டவர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளார் என நீதவானின் கையொப்பமிட்டு வழக்கு அறிக்கை ஒன்றை தயாரித்து மோசடி செய்த நபர் ஒருவர் நீர்கொழும்பு விசேட குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் பணியாற்றிய முன்னாள் உத்தியோகத்தர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பொய்யான வழக்கு அறிக்கையை தயாரிப்பதற்காக சந்தேக நபர் முப்பத்தைந்து லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டுள்ளார் என விசாரணையில் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் வெலிசர நீதிமன்றத்தில் அலுவலக உதவியாளராக கடமையாற்றிய போது இவ்வாறான முறையற்ற மோசடியில் ஈடுபட்டு வேலையிழந்து சிறையில் இருந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் வெண்ணப்புவ பிரதேசத்தை சேர்ந்த ஒருவருக்கு எதிராக கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் விதித்திருந்த பயண தடையை நீக்கும் வகையில் இந்த பொய்யான வழக்கு அறிக்கையை வழங்கி சந்தேக நபர் முப்பத்தைந்து லட்சம் ரூபாவை மோசடியாக பெற்றுக்கொண்டார் என தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பு வாழைச்சேனை மஜிமா நகர் பகுதியில் பதிமூன்று வயது சிறுமியை தாக்கிய அவரது சிறிய தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியை தாக்கும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகிய நிலையில் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் குறித்த பெண்ணை கைது செய்துள்ளனர். கைதானவர் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். தாக்குதலுக்குள்ளான சிறுமியின் தாய் அவரது தந்தையை பிரிந்து பணிப்பெண்ணாக வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து குறித்த சிறுமியின் தந்தை மறுமணம் செய்து கொண்டுள்ளார். இந்நிலையில் சிறுமியின் சிறிய தாய் அவரை தாக்கியுள்ளதுடன் குறித்த சிறுமி வாழைச்சேனை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ராஜீவ் தொடர்ந்தும் பணியாற்றுவதோடு வைத்தியசாலையின் செயற்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வைத்தியர் அர்ச்சனா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று நீண்ட நேர கலந்துரையாடலின் பின்னர் மீண்டும் வெளியேறியிருந்தார். முன்னதாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் அத்தியட்சகராக கடந்த மாதம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் பதவியேற்ற பின்னர் வைத்தியசாலையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் குறித்து வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் அவ்வைத்தியசாலையில் பணியாற்றிய ஏனைய வைத்தியர்கள் அவருக்கு எதிராக போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சனாவை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனால் அவருக்கு ஆதரவாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஏழாம் திகதி இரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் மறுநாள் எட்டாம் திகதி அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் நண்பகல் வரையில் நீடித்திருந்தது. நீண்ட இழுபறியின் பின்னர் நண்பகலுடன் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறி சென்ற வைத்தியர் அர்ஜுனா விடுமுறையில் தான் செல்வதாகவும் மீண்டும் வருவேன் எனவும் கூறிச் சென்றார். இதனையடுத்து கடந்த ஒன்பதாம் திகதி வடமாகாண சுகாதார திணைக்களத்தால் வைத்தியர் கே ரஜீவ் புதிய பதில் அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டு பொறுப்பேற்றிருந்தார். இந்நிலையில் விடுமுறையில் சென்ற வைத்தியர் அர்ஜுனா விடுமுறை நிறைவடைந்து மீண்டும் பதில் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கு இன்று காலை சென்றதால் வைத்தியசாலையில் பரபரப்பான சூழல் காணப்பட்டதோடு பாதுகாப்புக்காக போலீசார் வைத்தியசாலை வளாகத்தில் குவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அத்துமீறி காணொலி எடுக்க முற்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததாக we round up.
Mihintale பிரதேச வைத்தியசாலையில் தடிமன் மற்றும் சளிக்கு சிகிச்சை பெற்று வந்த சிறுவர்களுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாக இந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற சிறுவர்களுக்கே இந்த ஒவ்வாமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வாமை ஏற்பட்டதை அடுத்து மிகிந்தலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பதினோரு சிறுவர்கள் மேலதிக சிகிச்சைகளுக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மிகிந்தலை மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் ஆறு முதல் பதிமூன்று வயதிற்கு இடைப்பட்ட சிறுவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அந்த சிறுவர்களுக்கு வழங்கப்பட்ட மருந்தின் பாவனை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் திலீப எஸ் லியனகே தெரிவித்துள்ளார். மத்தேகொட சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் இருந்து தப்பிச் சென்ற சிறுமிகள் ஹயதெனோ அகுலான பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பதுங்கியிருந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தப்பி ஓடிய சிறுமிகளில் பதினைந்து வயதுடைய மூன்று பேர், பதினாறு வயதுடைய இருவர் மற்றும் பதினெட்டு வயதுடைய ஒருவர் என அறுவர் அடங்குவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். நீதிமன்ற உத்தரவின் பேரில் நன்னடத்தை திணைக்களத்தினூடாக பாதுகாப்புக்கு தகுதியுடைய பதின்ம வயது சிறுமிகள் தங்க வைக்கப்பட்ட குறித்த பராமரிப்பு நிலையத்தில் தற்போது இருபத்தி இரண்டு சிறுமிகள் உள்ளதாகவும் அவர்களில் ஆறு சிறுமிகள் இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று இருபத்தி இரண்டு சிறுமிகளுக்கும் உணவு விநியோகம் செய்த நிலையில் இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை ஆறு பேரின் உணவு மிகுதியாக இருந்துள்ளது. இது தொடர்பாக விடுதி மேற்பார்வையாளர் சந்தேகமடைந்து விசாரணை மேற்கொண்டதில் ஆறு பேர் தப்பிச் சென்றுள்ளமை தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். இந்நிலையில் போலீசார் மேற்கொண்ட சோதனை நடவடிக்கையில் குறித்த சிறுமிகள் இன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்கியிருந்த வீடு சிறுமி ஒருவரின் உறவினர் வீடு என போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான எஞ்சிய நட்டஈட்டு தொகையை எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் செலுத்துமாறு மைத்ரிபால சிறிசேனவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முன்னதாக இரண்டாயிரத்து ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் சம்பவம் தொடர்பான வழக்கில் தாம் செலுத்த வேண்டிய நட்டஈட்டில் ஐம்பத்தெட்டு மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு மேலும் ஆறு வருட கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி தமது சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றில் கோரியுள்ளார். மேலும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழுவினரால் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்றம் கடந்த வருடம் ஜனவரி மாதம் தீர்ப்பை அறிவித்தது. குறித்த தீர்ப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நூறு மில்லியன் ரூபாவினை நட்ட ஈடாக செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் எஞ்சிய நட்ட ஈட்டு தொகையை எதிர்வரும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்குள் செலுத்துமாறு உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை தாண்டியுள்ளதாக தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. ஜூலை பதிமூன்றின் நிலவரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் முப்பதாயிரத்து ஐம்பத்தி ஏழு வழக்குகள் பதிவாகியுள்ளன. அதிக எண்ணிக்கையிலான வழக்குகள் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்தில் பதினோராயிரத்து அறுநூற்று அறுபத்தோரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது மாகாண வாரியாக அதிகபட்சமாகும்.
மேலும் ஜூலை மாதத்தில் மாத்திரம் ஆயிரத்து எண்ணூற்று பதினெட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இலங்கையின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக கணிசமான மழை பெய்ய தொடங்கியுள்ள நிலையில் டெங்குவை தடுக்கும் வகையில் சுற்றுப்புறங்களை சுத்தமாக வைத்திருக்குமாறும் நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிக்குமாறும் சுகாதார அதிகாரிகள் மக்களை கேட்டுக்கொள்கின்றனர். சிலாபம் போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தெதுருவோயாவில் நீராட சென்ற ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை இருவர் நீரில் மூழ்கிய நிலையில் ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டதாகவும் மற்றைய நபர் சிலாபம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டன் வட்டவளை பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது மனைவி மற்றும் மூன்று பேருடன் தெதுருவோயாவில் நீராட சென்றபோது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கட்டுகாஸ்தோட்டை மடவளை வீதியில் மகாவலி கங்கையில் நேற்று இரவு ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. ஹந்தகல பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான நபரை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுகாஸ்தோட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரை வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடலை சுற்றியுள்ள கடற்பரப்புகளில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த கடற்பரப்புகளில் காற்று மணித்தியாலத்திற்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதன்போது கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கடற்றொழிலாளர்கள் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் அவ்வப்போது முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான போர் மேலும் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தாக்குதல்களுக்கு இலக்காகி பலியாகின்றனர். அத்துடன் பலர் உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கின்றனர். இப்போரின் தீவிரத்தை கண்ட உலக நாடுகள் இதனை நிறுத்தக் கோரி பல வழிகளில் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இரு நாடுகளும் அதனை ஏற்பதாக இல்லை. ஹமாஸ் அமைப்பினரை முற்றாக அழிக்கும் வரையில் ஓயப்போவதில்லை என்ற குறிக்கோளுடன் இஸ்ரேல் காசாவை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகள், தஞ்சமடைந்திருக்கும் பகுதிகள் என ஒரு இடத்தையும் விடாது தாக்குதல்களில் இஸ்ரேல் முன்னேறி வருகிறது. இவ்வாறு இருக்க கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதோடு நானூறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். நாளுக்கு நாள் காசா பகுதியில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்து வருகின்றது. இதுவரையில் காசா பகுதியில் பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்காக உயர்ந்துள்ளதோடு எட்டு லட்சத்து எட்டாயிரத்து எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படும் தகவலை ஹமாஸ் தரப்பு மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இஸ்ரேலிய படுகொலைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் அதன் அணுகுமுறை காரணமாக காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகும் என ஹமாஸ் தரப்பை மேற்கோள் காட்டி சில சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படும் தகவலை ஹமாஸ் தரப்பு மறுத்துள்ளது. அத்தோடு காசாவில் இடம்பெறும் கடும் தாக்குதல்களை நிறுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு மத்தியஸ்தர்கள் மற்றும் ஏனைய நாடுகளை வலியுறுத்துவதாக ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சோமாலிய தலைநகரமான மொகடிஷுவில் இடம்பெற்ற வெடிகுண்டு வெடிப்பில் சிக்கி ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். ஸ்பெயின் மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான யூரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கிண்ண இறுதிப் போட்டியை பார்ப்பதற்காக சோமாலிய தலைநகரமான மொகடிஷுவில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் ரசிகர்கள் கூடியிருந்துள்ளனர். இதன்போது வில்லா சோமாலியா என அழைக்கப்படும் ஜனாதிபதி மாளிகை வளாகத்திற்கு அருகில் திடீரென கார் வெடிகுண்டு வெடித்ததில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் இருபது பேர் வரை காயமடைந்துள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தம் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தருணத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எவற்றுக்கும் நாம் பயப்படப் போவதில்லை என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் இருபது வயதுடையவர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் கூரையொன்றின் மீது பதுங்கியிருந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
டொனால்ட் ட்ரம்பிற்கு பாதுகாப்பு வழங்கி வந்த ரகசியத்துறை அதிகாரி நடத்திய பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த துப்பாக்கிதாரி ஸ்தலத்திலேயே பலியானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவரும் பலியானதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் முன்னணி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் முகத்தில் இரத்த கரையுடன் நிற்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளதுடன் இவ்வாறான வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமளிக்க மாட்டாது என குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.